உங்களுக்கு பிடித்த நாற்காலியும் உங்கள் சிற்றுண்டி மண்டலமாக இருந்தால் நீங்கள் அடிப்படையில் விளிம்பில் வாழ்கிறீர்கள். உங்கள் துப்புரவுப் பொருட்கள் சிங்கின் கீழ் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தால் நீங்கள் நினைப்பதை விட தைரியமானவர்கள். வீடு பாதிப்பில்லாதது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது. சமையலறையில் விஷயங்களை தொடங்குவோம். உங்கள் நான்ஸ்டிக் பாத்திரங்கள் அதிக வெப்பமடையும் போது அவை நச்சுப் புகைகளை வெளியிடலாம். நகைச்சுவை இல்லை. உங்கள் ஆம்லெட் ஆபத்தின் ஒரு பக்கத்துடன் வரக்கூடும். அடுத்து சிங்கின் கீழ் bleach மற்றும் ammonia போன்ற சுத்தம் செய்யும் பொருட்கள் அவற்றை கலக்கின்றன. மேலும் உங்களுக்கு நச்சுவாயு மேகம் கிடைக்கும். அறிவியல் பரிசோதனை தவறாகிவிட்டது. உங்கள் வீட்டிலேயே வீட்டு தாவரங்கள் அப்பாவியாக தெரிகின்றன. ஆனால் சில லில்லிகள் போன்றவை செல்லப்பிராணிகளுக்கு ஆபத்தானவை. எனவே பசுமையாக பஞ்சு போன்ற சிற்றுண்டியை அனுமதிக்காதீர்கள். இப்போது வடங்களை பற்றி பேசலாம். கம்பளங்களின் கீழ் நீட்டிப்பு வடங்கள் அதிக வெப்பமடைந்து தீயை உண்டாக்கும். கொஞ்சம் சுத்தம் செய்வது முழுமையான தீப்பிழம்பாக மாறக்கூடும். உங்கள் குளியலறை கூட பாதுகாப்பானது அல்ல. பூஞ்சை அந்த ஈரமான மூலைகளை விரும்புகிறது. மேலும் அதை சுவாசிப்பது உங்கள் நுரையீரலை குழப்பக்கூடும். நீங்கள் பதிவு செய்த ஸ்பா நாள் சரியாக இல்லை. மேலும் ஸ்பேஸ் ஹீட்டர்களை பற்றி என்னை தொடங்கக்கூட வேண்டாம். ஒரு ஹீட்டர் சரியில்லை. திடீரென்று உங்கள் குளிர்கால குளிர் உங்கள் கவலைகளில் மிக குறைவு. சுருக்கமாக, உங்கள் வீடு வசதியானது, ஆனால் அது மறைக்கப்பட்ட ஆபத்துகளுடன் வருகிறது. விழிப்புடன் இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள். இன்றிரவு அந்த துப்புரவுப் பொருட்களை இரண்டாவது முறையாக பாருங்கள். ஏனென்றால் சில நேரங்களில் மிகவும் ஆபத்தான விஷயங்கள் வெளிப்படையான பார்வையில் மறைந்திருக்கும்.